கூட பிறக்கிறது ஒரு வரம். உங்கள் கூட பிறந்த ஒவ்வொரு உறவுகளுக்கும் அது வரம். அதை வந்து சாதாரணமாக நல்லா இருக்கிறதில்ல. நல்லா இருக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அதை பற்றி கிளியராக தெளிவாக விளக்கம் கொடுப்பாங்க. எங்கே போனாலும் யாரையும் அண்ணன்னு சொல்ல முடியாது, எங்கே போனாலும் யாரையும் தம்பின்னு சொல்ல முடியாது. தம்பியும் ஆக முடியாது, அண்ணனும் ஆக முடியாது, அக்காவும் ஆக முடியாது, தங்கச்சியும் ஆக முடியாது. உறவு உறவு தான், கூட பிறந்த உறவு உறவு தான். இதையே நிறைய பேர் பின்பற்றாங்களான்னே தெரியாது. ஒரு சிலர் அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க, நிறைய பேர் சண்டைன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, பாசமாக இருப்பாங்க. அண்ணன் தம்பி மேக்ஸிமம் நிறைய பக்கம் பேச மாட்டாங்க. அக்கா தங்கச்சி பேசுகிற அளவுக்கு அண்ணன் தம்பி பேச மாட்டாங்க. ஏன்னா பாசமாக இருப்பாங்க. பாசம்தான், அந்த பாசம் எப்பவுமே இருக்கணும். நிறைய பக்கம் என் தம்பி காசு கேட்குறேன், தொல்லை பண்ணுறேன், அதனால நான் அவங்ககிட்ட பேசுகிறதில்ல. எங்கள் அண்ணன் பயங்கரமாக தொல்லை பண்ணுறேன், அதனால நான் பேசுகிறதில்ல. உங்கள் கூட பிறக்கும் பொழுது நல்லா இருக்கும் பொழுது கஷ்டம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, அதனால் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஒன்றா குடும்ப கஷ்டமாக இருக்குது, இல்லைன்னா அவங்க ஏதோ ஒன்று அடிக்ட் ஆகியிருப்பாங்க, அதனால் காசு கேட்பாங்க. என்ன விஷயம் ஏது விஷயன்ட்டு உள்ளே போய் ஆராய்ஞ்சு அதுலேருந்து வெளியே எடுத்து விட பாருங்கள். எவனவனோ பாடுபடுறான், எவனவனோ அவன் குடும்பம் வீணாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. உங்கள் கூட பிறந்த உறவுகளை அப்படி விட்டுறாதீங்க. கிடைக்குமா? ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு அண்ணன் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆறுதல் சொல்கிறதுக்கு அக்கா இருந்தால் நல்லாயிருக்கு, ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நல்லாயிருக்கு. இந்த உறவுகள் உங்களுக்கு கிடைக்குமா? யார் என்ன சொன்னாலும் என் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் சொல்ல முடியுமா? இதில் நல்ல உறவாக நல்லா பாசமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்பப்போ சண்டை, ஒன்றுமே பேசலை, எப்பவும் பேசலை, எதுக்கும் பேசுகிறதில்ல அப்படிங்கிற ஒவ்வொருவருக்கும் இது பயங்கரமான ஒரு விஷயம். உங்களோட தம்பி அண்ணன்களை பற்றி வெளியே போய் யாருக்கிட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு உண்டு. உங்களை பேசுறதுக்கு, மேட்டுறதுக்கு, அடிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் அவங்களுக்கு உண்டு. அதுக்குன்னு கொலவெறியாக எப்போ பாரு அடிச்சுட்டே இருக்கிற, எப்படி பார்த்தும் போது திட்டே இருக்கிற, என்னமா அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 100ல் 5% தான் இருப்பாங்க. 95% நல்லா தான் இருக்காங்க. 5% அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு தெரியாது. இருக்கிற கையில் இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு போய் என்ன செலவானமோ ஏது செலவானமோ 5% 50% அப்படி தான் இருப்பாங்கம்பாங்க. அப்படி இல்லை, 100ல் ஒரு ஊர் 30 வீடு இருக்குது, அதில் எல்லோரும் அப்படியே இருக்கிறாங்க. அதில் அண்ணன் தங்கச்சி இருக்க மாட்டாங்கம்பாங்க. இருப்பாங்க 4-5 வீட்டில், அது ஏதோ ஒரு வீட்டில் இருக்கலாம், 30 வீட்டில் ஒரு வீட்டில் இருக்கலாம். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
10% கூட இல்லை, கரெக்டாங்களா? கம்மியாக தான் இருக்குது. உலகம் ஃபுல்லாகவே 5%ங்கிறது 10%ன்னு வச்சுக்கலாம். பிடுங்கி திங்கிறவங்க மற்றவங்க நல்லாங்களா அதை பேச மாட்டாங்க. மெயினாக எதுக்குடா வம்பு இவன் குடும்பத்தில் போயிட்டு, எதுக்குடா வம்பு நம்ம போய் அதுக்கு விழுந்துட்டு, எதுக்குடா வம்பு நம்ம சம்பாதிக்க இத்தனோடு சம்பாதிக்க அதை அவங்ககிட்ட கொடுத்துட்டு, எதுக்குடா வம்பு, எதுக்குடா வம்பு, எதுக்குடா வம்பு, எதுக்குடா வம்புட்டு மனசில் இதாக இருக்கும். சம்பளம், வருமானம், கஷ்டம் நஷ்டங்கிறது வேறு. அது வந்துட்டு நம்ம கஷ்டமாகவே இருக்கணும்னு ஒரு இது இருந்ததுன்னா இருந்து தான் தீரணுங்கிறத விட அதுக்கு தகுந்த செக்மெண்ட் நீங்கள் பிளான் பண்ணி தான் பண்ணணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த உங்களோட வறுமை, பொருளாதாரம் எப்போ ஒருவனை நோக்கி தான் இருக்குது. அதை சொல்லலாம். கூட பிறந்தவங்கிட்ட கேட்கறத விட, சொந்தக்காரங்கிட்ட கேட்குறத விட மற்றவங்ககிட்ட கேட்டுக்கலான்ட்டு. மற்றவங்ககிட்ட கேட்டுக்கலாம், உனக்கு அவன் நிரந்தரம் கிடையாது. அவன் சொந்தம் தான் உனக்கு நிரந்தரம். சொந்தம் தான் கடைசி வரைக்கும் நிற்கி. சொல்லுவாங்க, நீ என்ன தான் உங்கள் அண்ணனை தப்பாக பேசினாலும் சரி, உங்கள் பெரியம்மா பையனை தப்பாக பேசினாலும் சரி, உங்கள் மாமனை தப்பாக பேசினாலும் சரி, இல்லை உங்கள் சித்தப்பாவை தப்பாக பேசினாங்க, உங்கள் பெரியப்பாவை தப்பாக பேசினாலும் சரி, ஒரு சண்டைன்னு வரும்போது நீ அவங்கள்ட்ட தான் சொல்லுவ. எவனாகட்டும், எவன் நல்லவன் சொன்னீங்க, எவன் உனக்கு பயங்கர ரோல் மாடல்னு சொன்னீங்க, எவன் உனக்கு எல்லாமே நினச்சியோ அவங்க இது மிரட்டினா நீ சொல்லக்கூடியது யாரை வேணாங்க அவங்க தான் சொல்லுவேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டான விஷயந்தான் இது, ஒன்றும் பெருசு கிடையாது. உறவுகளை எப்பவுமே இருக்க பிடிச்சி வச்சுக்கோங்க, என்ன பண்ணாலும் பரவாயில்ல. உங்களோட விஷயத்தை தயவு செய்து வெளியே யாருக்கிட்ட சொல்லாதீங்க. உடன் பிறப்பை தவிர உங்கள் அம்மாவோட பிறந்தவங்க, உங்கள் அப்பா கூட பிறந்தவங்க, எப்படி உங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, உங்கள் அப்பா கூட பிறந்தவங்க, நீங்கள் கல்யாணம் முடிச்சிங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சொல்லாதீங்க. 1000 இருக்குங்க அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி பிறப்புகளுடன் 1000 இருக்குது. அந்த பாசத்தை பகிர்ந்தால் தெரியாது. பாசம் காட்டாதீங்கன்னா தான் தெரியும் பாசம் காட்டுங்க. ஏன்னா நிறைய மிஸ்டேக்கு சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு ஒரு அண்ணனாக இருக்கலாம், ஒரு அக்காவாக இருக்கலாம், ஒரு அம்மா மாதிரி பார்த்துருப்பாங்க. அது பெருசாகிற வரைக்கும் உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. கல்யாணம் முடிச்சிட்டும் தெரியாது. இங்கே ஒரு குழந்தை உங்களுக்கு பிறந்த கடைசியும் தெரியாது, அது வளர்ந்த கடைசியும் தெரியாது. திடுக்கு திடுக்குன்னு போய் நம்ம அவங்கள டப்புன்னு பேசிடுவோம். அவங்க பேசினா பேசி வச்சுறாங்க, பெரியவங்களை விட்டுருங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து கண்டிப்பாக உங்களை ஒரு தாயோ தகப்பன் மாதிரியோ கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. அவங்க நம்மளை மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினா பேசிட்டு வச்சுறாங்க. ஏன்னா நீங்கள் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. வார்த்தை வரக்கூடாது. ஒரு வார்த்தை விடுறது ரொம்ப பெருசு. வேறு யாருக்கிட்டவும் காசு வாங்கில எங்கள் அண்ணன் கிட்ட வாங்கக்கூடாது. வேறு யாருக்கிட்ட காசு வாங்கில எங்கள் தங்கச்சி கிட்ட வாங்கக்கூடாது. வேறு யாருக்கிட்டவே காசு வாங்கில எங்கள் அக்காட்ட வாங்கக்கூடாது.
இப்படி தான் நம்ம சொந்தத்தவே நம்ம உறவவே நம்ம அமுக்கி அமுக்கிட்டு போயிட்டுருக்குறோம். இந்த பாசம் நீங்கள் காட்டுற பாசம் வேற எங்கிட்ட போய் காட்டின்னு வரலாம். சான்ஸே இல்லை ராஜா. அதெல்லாம் ஒரு வரம். யாராச்சும் நம்மளுக்கு ஒரு அப்பா ஸ்தானத்துலையோ ஒரு சித்தப்பா ஸ்தானத்துலையோ ஒரு அண்ணன் ஸ்தானத்துலையோ நம்ம அண்ணன் பார்க்காத அளவுக்கு பார்க்குறவங்களெல்லாம் பயங்கர ரேரு. அது 2% தான் இருப்பாங்க. உங்கள் அப்பா மாற பார்த்துக்கிறாருன்னா அதெல்லாம் கடவுள்னு வச்சுக்கலாம். ஒரு சித்தப்பா மாற யாராச்சும் உங்களை பார்க்குறாங்கன்னா அதெல்லாம் கடவுள். நான் என்னென்னு கூப்பிட்றது உங்களை, நான் என்னென்னு கூப்பிட்றது அப்படின்னு கேட்டால் அண்ணா அண்ணான்னு கூப்பிடும்பாங்க, ஒன்றா மாமான்னு கூப்பிடும்பாங்க, சித்தப்பான்னு கூப்பிடுன்னு யாரும் சொல்லுவாங்களா? அந்த மாதிரி சித்தப்பான்னு கூப்பிடணும் ஒரு அப்பா ஸ்தானம், ஒரு அப்பா. அந்த மாதிரி ஒரு அப்பா மாதிரி யாராச்சும் உங்களுக்கு இருக்குது, அது பெரிய விஷயம். அதில் மாற இப்போல்லாம் ரேரு, 2% இருக்கலாம். அது வெளியிருந்து வர உறவு வந்துட்டு உங்களுக்கு நிரந்தரமாக நிரந்தரம் இல்லையாங்கிறது பழகிறத பொறுத்து, நீங்கள் அவங்ககிட்ட பேசுறத பொறுத்து, அவங்க உங்கள்கிட்ட பேசுறத பொறுத்து, அவங்க உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த உறவு நீடிக்கும். ஏன்னா உங்களோட உறவுங்கிறது வந்து கூட பிறந்த உறவுகள் அப்படி கிடையாது. நிறைய பேர் சொல்லலாம், அவன் சரியில்லை, என் பிறப்பா என்னை சாவடிக்கிற, என்னை வாழவே வைக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கலாம். நம்ம கஷ்டமான சூழ்நிலை, ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் அவங்க தான் வந்து நிற்பாங்க. இது உண்மையான சாத்தியம், சரிங்களா? என்ன வேணால் சொல்லாங்க, எனக்கு நல்லா நடந்திருக்கலாம், உங்களுக்கு நடந்திருக்கலாம், எனக்கு நல்லது நடக்காமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு நல்லது நடந்திருக்கலாம், உங்களுக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம். பிறந்ததே என் கூட பிறந்ததே வெட்டின்னு கூட நினைக்கலாம். நீங்கள் எங்கள் கூட பிறந்ததே இவன் வெட்டின்னு கூட நினைக்கலாம். ஏன்னா உன்னோட எதிர்காலத்தில் அவன் ஒரு முற்றுப்புள்ளியாக இருப்பான். வந்து உன்னோட எதிர்காலத்தில் முற்றுப்புள்ளியாக இருப்பான். வளர்ந்துட்டு இருக்கும்போது உனக்கு அவன் ஒரு முற்றுப்புள்ளிங்கிறது இல்லை, ஒரு புள்ளி. முற்றுப்புள்ளின்னு என்ன, ஸ்டாப்பு, அதுக்கு மேலே வளராது. முற்றுப்புள்ளி என்பதை விட ஒரு புள்ளி இருப்பா, ஒரு துணுக்கள் ஏதோ ஒன்று வெற்றி வகையில் உனக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு மனுஷனாக இருப்பான். நீ மேலே போனாலும் அந்த கஷ்டங்கிற பார்வையில் உனக்கு தம்பியோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ இருக்கும்பொழுது அதுதான் உனக்கு ஒரு ரோல் மாடல், அதுதான் உனக்கு எடுத்துக்காட்டு, அதுதான் நீ அதுலேருந்து கற்றுக்குவ. எத்தனையோ பேர்த்து கஷ்டத்தை பார்ப்பேன், கஷ்டத்தை தான் பார்க்க முடியும். நீ கூட இருந்து பிறந்து வளர்ந்து பார்த்து அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது உன்னோட மனசு ரொம்ப கஷ்டப்படும். சாதாரணமாக வெளியே போய் சொல்லிடலாம், எங்கள் அண்ணன் அப்படி, எங்கள் அக்கா அப்படி, அவருக்கு வசதியே இல்லை, ஒன்றுக்கு வாங்க மாட்டாங்க. அது பேசுறதுக்கு தான் நல்லாயிருக்கு, வாயில் பேசுறதுக்கு. செயலை செஞ்சீங்க உங்களை மாற ஒரு கேடுகட்ட ஜென்மம் யாரும் கிடையாது.
துரோகம் ஒருபோதும் ஆகாது. யாராக இருந்தாலும் சரி, துரோகம் ஆகாது. அதேமாரி தயவு செய்து யார் அடித்தாலும் கூட சொல்லாதீங்க, சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேருங்க. உறவுகள் கிடைக்காதுங்க, எங்கே வேணாலும் பிடிக்க முடியாதுங்க. உங்களுக்கு நல்ல உறவுகள் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதிர்ஷ்டம். அப்பா, அண்ணா, பெரியப்பா, மாமாவெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம். வெளியே தேட முடியாது. அவங்களே வந்தாலும் நம்ப முடியாது. நம்பவே முடியுது இப்போ கூட உலகத்தில். உங்கள் உறவுக்காரர்களையே சொந்தக்கார மாதிரி யாராச்சும் பார்த்தா அதெல்லாம் பயங்கரமான கிஃப்ட்டு, அதை விட்டுறாதீங்க. உங்கள் உறவுக்காரில் அப்பா ஸ்தானத்தில், அண்ணா ஸ்தானத்தில் யாராச்சும் உங்களுக்கு நல்லா பார்த்தாங்கன்னா, உங்கள் அண்ணன் தம்பி கூட பார்த்தாங்கன்னா அதை விட்டுறாதீங்க. ஏன்னா வெளியிருந்து வர உறவு கம்மி தான், சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண. நன்றி.